நம்ம இலக்கியா இருந்துகிட்டு கௌதம் கூட சேர்ந்து இப்போ அந்த எஸ்எஸ்கேவையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கோடி ரூபாய் கேட்டாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக முடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வெறித்தனமாக. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த பைரவி பேசிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பைரவி சின்ன நார்மலாக ஒவ்வொரு விஷயமா பேசிக்கிட்டு இல்லை, நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுற ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டையும் போட ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு நம்ம கௌதமுக்கு தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல். வேற ஏதோ ஒரு வேலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சு மறைச்சு வச்சு வச்சு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த பைரவி அப்படி யார்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பைரவி இருந்துட்டு இப்போ வந்து அந்த போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் எந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய மாட்டேங்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த இலக்கியாவை வந்து சும்மா விடக்கூடாது, இருக்கிற எவிடன்ஸை வச்சு இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போடுறதில்ல, ஜெயிலில் வந்து போட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு இலக்கியாவை வெளியே எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வந்து பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுருங்க, இலக்கியாவை போட்டு தள்ளுறது தான் இதுக்கான ஒரே வழி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர அதிர்ச்சியில் வந்து நம்ம இவங்க வந்து ஜானகி வந்து இருந்துட்டு இருக்காங்க. என்னது இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண போறாங்களா, அது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை கொல்றதுக்கே இவ்வளோ பெரிய திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி வந்துட்டு அப்படி என்னதான் பேசுறாங்க அப்படின்றது பா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த இடத்துல அப்படி பண்ணாமல் நம்ம ஜானகி வந்துட்டு பயங்கர கோவத்தோட நீ வந்து நல்லாவே இருக்க மாட்ட, நீ எல்லாம் எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி தான் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த, கௌதம் வந்து இந்த வீட்டை விட்டு விரட்டி அது மட்டும் இல்லாமல் அவனை கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். இப்போ இலக்கியாவும் கௌதமும் தனியாக போயிட்டு சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்புறமும் ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வந்துட்டு அண்ணி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, இலக்கியா என்ன பண்ணான்னு தெரியுமா, இலக்கியா என்ன பண்ணான்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஏதாச்சும் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காதீங்க, நீங்கள் வந்து இப்போ இலக்கியா பண்ணதை மட்டும் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே நான் சொன்னதை தான் சொல்லுவீங்க, அவளை வந்து ஏதாச்சும் வந்து பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா துடிக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு அப்படி என்ன பண்ணா இலக்கியா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த இளநீ விஷயம், அது மட்டும் இல்லாமல் அதில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்தது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா செஞ்சதுக்கான காரணம் அந்த வயிற்றுல, அதாவது இலக்கியாவோட வயிற்றுல இருக்க குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்கு தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஜானகியோட மனசுல பதிய வைக்கிறாங்க.
இத கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம ஜானகி வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா இப்போ கடைசி கட்டத்துல இருக்காங்க. இப்போ நம்ம ஜானகி மட்டும் நம்ம இலக்கியாவுக்கு எதிராக திரும்பிட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையா மாறும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.